நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தமிழகத்தின் மாவட்டங்களில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழையானது பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கிறது. இன்று நள்ளிரவு அல்லது நாளை அதிகாலை நேரத்தில் டெல்டா மாவட்டங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்னிடம் இருக்கிறது. இவை தவிர்த்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஓரிரு இடங்களில் வடகடலோர மாவட்டங்களில் கூட திடீரென வானம் இருட்டிக்கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிட மழையானது பதிவாகக்கூடும். இந்த மழையானது ரொம்ப ஐசோலேட்டடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ரொம்ப அங்குமிங்குமாக தான் இருக்கும். ஒரு பரவலான மழைக்கான வாய்ப்பு என்பது குறைவு. தென் மாவட்டங்களில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான மழையை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நெல்லை மாவட்டத்தில் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதே போல் கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. முத்துக்குளி வயல், கோவிலூர், திட்டுவிளை, பேச்சிப்பாறை அணை, சிவலோகம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகக்கூடும். நாகர்கோயில் மற்றும் பேச்சிப்பாறை அணை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை நம்ம முன்வைக்கிறோம். இவை தவிர்த்து நாங்குநேரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், திசையன்விளை நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருநெல்வேலி கயத்தாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். விளாத்தி குளத்திற்கு நெருக்கத்தில் ராமநாதபுரம் விளாத்திக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் திடீரென வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவானதென்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தென்காசி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. கடையநல்லூர், ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கோவில்பட்டி ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட ஆங்காங்கே மழையானது பதிவாகக்கூடும். தேனி மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. இப்போ ரேடார் இமேஜஸை பார்க்கும்பொழுது நமக்கு ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப பெரிய அளவில் இருக்கிற மாதிரி தெரியல. அதுக்கு இன்னொரு காரணமாக இருக்குது. சவுத் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸை நம்மளால் பெரிய அளவுக்கு தெரிஞ்சிக்க முடியல. நம்ம பெரும்பாலும் பார்த்திங்கனாக்கா சென்னை மற்றும் காரைக்கால் ரேடார் படங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். என்னதான் கொச்சியில் ஒரு ரேடார் இருக்குது, திருவனந்தபுரத்தில் ஒரு ரேடார் இருக்குன்னு சொல்லியிருந்தாலும் அதனுடைய அந்த துல்லியத்தன்மை என்பது ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ இன்றைக்கி வந்து தென் உள் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு இருக்குது. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், கமுதியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள், மானாமதுரை, அருப்புக்கோட்டைக்கு நெருக்கத்தில் கூட அங்கங்கே மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில், மேற்கு உள் மாவட்டங்களில் கூட சில இடங்களில் மழை பதிவானுச்சுன்னா நம்ம அதை அப்படியே வரவேற்றுக்கொள்ள வேண்டியது தான். ஸோ கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் வரவேற்றுக்கொள்ளுங்கள். இப்போ சுழற்சியானது மென்மேலும் தெற்கு நோக்கி நகரும்பொழுது ஒரு கட்டத்தில் அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து இலங்கையில் கனமழை பொழிவை ஏற்படுத்த இருக்கிறது. நாளை முதலே பார்த்தீங்கன்னாக்கா இலங்கையில் கிழக்கு திசை காற்றினுடைய வீரியத்தினால மழை கிடைக்க தொடங்கிவிடும். அதே போல் தென் கடலோர மாவட்டங்களிலும் கிழக்கு திசை தாக்கத்தினால உங்களுக்கு கிழக்கு திசை காற்றினுடைய தாக்கத்தினால தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாதிரியான மாவட்டங்களில் மழையானது பதிவாகும். அதன் பிறகு டெல்டாவின் சில இடங்களிலும் மழை வாய்ப்பு இருக்குது. வடகடலோர மாவட்டங்களில் பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் சில பல இடங்களில் கனமழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ பார்க்கலாம். அடுத்த சுழற்சி வேறு உருவாக போகுது பத்தொன்பதாம் தேதி வாக்கில். அதனுடைய நகர்வுகளும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை நம்ம ஏற்கனவே அனலைஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் டைம் இருக்குது, அனலைஸ் பண்ணலாம். லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தமிழகத்தில் அதிகபட்சமாக மண்டபம் ராமநாதபுரம் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், சேரன்மாதேவி திருநெல்வேலி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், மதுரவாயல் சென்னை மாநகர் பதினேழு மில்லிமீட்டர், கமுதி ராமநாதபுரம் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், நெற்குன்றம் சென்னை மாநகர் ஏழு மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், நம்பியார் அணை திருநெல்வேலி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், இளையாங்குடி சிவகங்கை மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், ஏபோ வளசரவாக்கம், மணலி, வாலிநோக்கம், கலாக்காடு, மானாமதுரை, சத்தியமங்கலம், தாளவாடி, பந்தலூர் தாலுக்கா அலுவலகம், குண்டார் அணை, வளசரவாக்கம் ஜோன் லெவன். ஸோ இந்த பகுதிகளெல்லாம் கூட ரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. தேக்கடி தேனி மாவட்ட பகுதி அங்கேயும் இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாது பரமக்குடி, மாதவரம், சோழவரம், சிவகிரி, அருப்புக்கோட்டை, கடனாநதி அணை, புழல், போடிநாயக்கனூர், கூடலூர், சண்முகா நதி, திருவொற்றியூர் என பல இடங்களில் ஒரு மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு குறைவான அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. ஸோ அவ்வளோதான் மழை அளவுகள் பட்டியலை பொறுத்த வரைக்கும். கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில், நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணதுனால இப்போ சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. தென் மாவட்டங்களில் பதிவாகக்கூடிய மழையை நீங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள், அவ்வளோதான். நன்றி. நம்ம மீண்டும் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல்.